வணக்கம். வாழை கன்று நடவு போடுறதுக்கு அங்கே போய் நம்ம வந்து டேப்பை பிடிச்சி அளந்து இது பண்ணணும், நடவு பண்ணணுன்னாக்கா ரொம்ப நேரம் எடுக்கும். ஆகையால் இங்கேயே வந்து தயாராக இப்போ எப்படி வந்து போருக்கு போகிறவங்களுக்கு முன்னாடி வீரர்கள் வந்து தளவாடங்கள், அது கத்தியாக இருக்கட்டும், தற்காப்பு கேடயங்கள் இதெல்லாம் கொண்டு போகிறாங்களோ அது மாதிரி டூல்ஸ் எல்லாமே நம்ம தயார் பண்ணி வச்சுக்கணும். இப்போ வந்து நம்ம 7 அடிக்கு பூ வைக்க போகிறோம். கயிறில் வந்து பூன்றது வேறு ஒன்றும் கிடையாது. துணியை வந்து இந்த மாதிரி பீஸ் பீஸாக கிழித்து அது வந்து இந்த கயிறில் வந்து குறிப்பிட்ட, அதாவது நம்ம எந்த அளவு வைக்க போகிறோமோ, இப்போ நம்ம 7 அடி வைக்க போகிறோம்னு சொன்னால் நம்ம 7 அடிக்கு ஒரு பூ வந்து இப்போ அளந்து வைக்க போகிறோம். இப்போ பார்த்திங்கன்னாக்க இந்த கயிறை வந்து கரெக்டாக அந்த டேப்பை ஒட்டி நல்லா இழுத்து கொண்டு போகணும். லூஸ் விட்டோம்னாக்க அளவு மாறிடும். அப்போ ஒரு அளவு மாறுச்சுன்னா மொத்த அளவும் மாறிடும். இந்த மாதிரி இப்போது 3 அடிக்கு வந்திருக்கு. டேப்பும் கயிறும் ரெண்டுமே பார்த்திங்கன்னாக்கா நல்லா டைட்டாக பிடிக்கணும், ஒரே சீராக வந்து பிடிக்கணும். கொஞ்சம் மாறுச்சுனாலும் மொத்தமும் மாறிடும். 4 அடிக்கு எடுத்துட்டோம். இப்போ 6 அடி, இந்த பாருங்கள் 7 அடி வந்துருச்சு. இந்த ஒரு பூ இப்போ தான் வச்சோம். இப்போ அடுத்த பூ எப்படி வைக்கிறதுன்னு இப்போ ஒவ்வொரு வாட்டியும் நம்ம டேப் போட்டு அளக்க வேண்டியதில்லை. ஏற்கனவே ஒரு பூ வச்சுருக்கோம் அப்படின்னாக்கா அதை வச்சு அடுத்த பூ வந்து கொண்டு போய்க்கலாம். இப்படி நல்லா இந்த பூ பூன்னா இந்த துணி அடையாளம் வச்சுருக்கோம் இல்லைங்களா, அந்த இடத்துல கயிறை மடக்கிட்டு, இந்த கயிறு பார்த்திங்கன்னா நைலான் கயிறு, அவ்வளோதான். திக்னஸ் பார்த்திங்கனாக்கா நம்ம சுண்டு விரலில் பாதி தான் இருக்கும். இது வந்து கிலோ கணக்கில் சந்தையில் கிடைக்கிது. இப்போ இந்த மாதிரி மடக்கிட்டு இது மாதிரி பண்ணோம் அப்படின்னாக்கா இந்த பாருங்கள் கரெக்டாக அந்த 7 அடியில் தான் வந்து நிற்கும். ஸோ எந்த கடைசி பூ எங்கே வச்சுருக்கோமோ அந்த இடத்துல மடித்தோம் அப்படின்னாக்கா இப்போ இந்த இதுதான் நம்ம ஏற்கனவே கொஞ்சம் இதுக்கு வச்சுருக்கோம். இந்த கயிறில் வந்து அடையாளம் வச்சுட்டோம். இது லாஸ்ட்டாக வச்சது வந்து இந்த இதுதான் வந்து ஆரம்ப கயிறு. இப்போ இது லாஸ்ட்டாக வச்சது இங்கே வச்சுருக்கோம். இப்போ இதிலேருந்து இது மடக்கிட்டு அப்படியே நல்லா டைட்டாக அப்படி கொண்டு போனோம் அப்படின்னாக்க அந்த ஏற்கனவே வச்ச பூ இங்கே இருக்குது. இப்போ நம்ம அளந்து பார்த்தோம்னாக்கா கரெக்டாக 7 அடி இருக்கும். நம்ம ஏற்கனவே அளந்தோம். ஸோ இந்த இடத்துல என்ன பண்ணணுன்னாக்கா இந்த டைட்டாக முறுக்கி இருக்கிற கயிறை வந்து கொஞ்சம் லூஸ் பண்ணிவிட்டு பையன் வந்து அந்த துணி அடையாளத்துக்கு வைக்கிற அந்த பூ வந்து இதுக்குள்ளே சொருகியாச்சு. சொருகிட்டு என்ன பண்ணிடணுன்னாக்கா முடிச்சு போட்டுடணும் கட்டாயமாக. ஏன் முடிச்சு போடணுன்னாக்கா தோட்டத்தில் வந்து மண்ணில் போட்டு இழுப்போம் செய்வோம், எதுலையாவது சிக்கிருச்சுன்னா உருவிட்டு வந்துடும் ஈஸியாக. ஸோ அதனால் அது நல்லா முடிச்சு போட்டோம்னாக்கா அது பாட்டுக்க ரொம்ப நாளைக்கு கிடக்கும். இதை தோட்டத்துக்கு எடுத்துகிட்டு போயிட்டு ஒரு இடத்துல இருந்து பிடிச்சோம் அப்படின்னாக்கா அந்த 7 அடிக்கு ஒரு அளவு கரெக்டாக அடையாளம் இருக்குது. நம்ம பாட்டுக்கு அழகாக தோண்டி தோண்டி நடவு போட்டுடலாம். நன்றி.